ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. நான் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் நிறைய போட்டிருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையை கண்டு பயந்து ஓட வேண்டிய அவசியமே இருக்காது. எதுக்குமே நீங்கள் வந்து தவறான முடிவுகளை எடுத்துடாதீங்க. உங்களுக்கு ஒரு அம்மாவா சகோதரியாக நான் வீட்டுக்குள்ளேயே வந்து யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக நீங்கள் வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடுவீங்க. எந்த விதமான எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் வெளில வந்துடுவீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அதில் எவ்வளோ டிப்ஸ் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு நீங்கள் இதை சொல்லி ஹெல்ப் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் நம்மளால் வேறு எந்த விதமாக ஹெல்ப் பண்ண முடியலன்னா கூட இதை சொல்லலாம் நீங்கள். இப்போ வந்து நிறைய பேருக்கு பிரச்சனை என்னன்னாக்கா, நான் வேலை பார்க்குறேன், பிஸ்னஸ் பண்ணுறேன், ஆனால் என்னுடைய இதுவே வெளியிலேயே வரமாட்டேங்கிறது. ஒரு ஷைன் இல்லை. ஷைன்னாக்கா அதாவது வந்து என்னை பற்றி யாருக்குமே தெரிய மாட்டேங்கிறது. வேலை பார்க்குற இடத்துல மாடு மாதிரி உழைச்சா கூட நான் தான் பண்ணினேங்கிறது வந்து அது வெளியில் யாருக்குமே தெரிய மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஏன்னா என்கிட்ட இருக்க ப்ராப்ளம்ஸால் வந்து எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அது என்ன ஷைன்னா என்ன? சன்னு தான் வந்து நமக்கு அந்த ஷைன். அந்த ஷைன் கொடுக்குற சன் மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு எனர்ஜி சர்க்கிளை வரைஞ்சிக்கணும். இங்கே பாருங்கள், இதையும் நான் வந்து இங்கே போடுறேன். எனர்ஜி சர்க்கிளை வரைஞ்சிட்டு இதுக்குள்ளே வந்து எழுதுகிற ஸ்விட்ச் வேர்டு இருக்குது. மெயினான ஸ்விட்ச் வேர்டு இதுக்குள்ளே எழுதுறது வந்து கோல்டன் சன்ரைஸ். கோல்டன் சன்ரைஸ்னால் என்னது? கோல்டு கலரில் சன் வந்து ரைஸ் ஆகிறது பார்த்தீங்களா ஏர்லி மார்னிங்கில், அதுதான் கோல்டன் சன்ரைஸ். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் வந்து மாற்றங்கள் நிகழும். இந்த இதுக்குள்ளே நீங்கள் எழுதும் பொழுது உங்களுடைய பெயரையும் சேர்த்து எழுதணும். கை வச்சிருக்கும் போது எழுத வேண்டியதில்லை. பட் இந்த எனர்ஜி சர்க்கிள் போடும் பொழுது உங்களுடைய பெயரை நீங்கள் கம்பல்சரி எழுதணும். மேலே எழுதிட்டு அது கீழே கோல்டன் சன்ரைஸ் அப்படின்னு எழுதுறீங்க. அப்புறம் தன்னம்பிக்கை வரத்துக்கு ஒரு இது இருக்குது, ஸ்விட்ச் வேர்டு இருக்குது, அதையும் நான் சொல்லி கொடுக்குறேன். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா க்ரௌன்னா என்னது? நீங்களே உங்களுக்கு முடிசூட்டிக்கிறீங்க. நான் தான், எனக்கு எல்லாம் இருக்குது, நான் நல்லா பண்ணிட்டேன், நம்மளே நம்ம தட்டி கொடுத்துக்க மாட்டோமா? அந்த மாதிரி வந்து நான் நல்லா பண்ணிட்டேன் அப்படிங்கிற அந்த ஃபீலிங் வந்து உங்களுக்கு வருது இல்லையா, அதுதான் வந்து க்ரௌன். அதை வந்து மற்றவங்க வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் உங்களை வந்து நீங்கள் வந்து எல்லாருக்கும் கண்ணுக்கு தெரியறதுக்கு, உங்களுடைய வேலையை வந்து அவங்க வந்து சரியாக கவனிக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியலை, உங்களை பற்றி கவனிப்பே இல்லை, அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்கில் இருக்கீங்க. அவங்க வந்து உங்களை கவனிக்க ஆரம்பிப்பாங்க. கவனிக்க ஆரம்பித்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வியாபாரத்திலேயே கூட ஒரு ஆர்டர் எடுக்கிறதுக்கு போகிறோம், சொத்தையானவனுக்கு கொடுப்பாங்க அந்த ஆர்டரை, நமக்கு வரவே வராது, நம்ம அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணுவோம், அதே வேலைக்கு பண்ணுவோம், ஆனால் கொடுக்க மாட்டாங்க. நம்மளுடைய திறமையை வந்து கவனிக்கப்படாமல் இருக்கும் பொழுது இந்த ஸ்விட்ச் வேர்டையும் எனர்ஜி சர்க்கிளையும் நீங்கள் யூஸ் பண்ணினா 100% வந்து உங்களுக்கு வந்து ஒரு வாரத்திலேயே மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். உங்களை கவனிப்பாங்க, அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து பிரகாசிப்பீங்க. நீங்கள் உங்களுடைய திறமை வந்து வெளியில் பிரகாசமாக வெளியில் வரும். இது வந்து இந்த ஸ்விட்ச் வேர்டையும் இந்த எனர்ஜி சர்க்கிளையும் யூஸ் பண்ணுங்கள். இந்த எனர்ஜி சர்க்கிளையும் நீங்கள் எங்கேயா பேஸ்ட் பண்ணிக்கலாம். எப்போவுமே எனர்ஜி சர்க்கிளுக்கு மேலே வச்சு எதையும் வச்சு க்ளோஸ் பண்ணக்கூடாது. எப்போவும் அது ஓப்பனாக இருக்கணும். இது வந்து பிரகாசிக்கிறதுக்கும் நீங்கள் பிரபலமாகிறதுக்கும் தான் இந்த எனர்ஜி சர்க்கிள். இதையும் வந்து நான் இங்கே சைடில் போடுறேன், நீங்கள் பாருங்கள். நல்லா உங்களுக்கு வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த எனர்ஜி சர்க்கிள் எல்லாம் ப்ளூ கலர் இல்லைன்னா பச்சை கலர் இல்லைனாக்கா மஞ்சள் கலர் இங்கால நீங்கள் வந்து வரைஞ்சிக்கணும், எழுதணும். ஓகேங்களா? இந்த ஸ்விட்ச் வேர்டு எல்லாத்தையுமே அந்த மாதிரி கலரை யூஸ் பண்ணினீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நல்லா வந்து அதோட எனர்ஜி லெவல் வந்து உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். இதையும் பண்ணி பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது வந்து உங்களுக்கு டிப்ஸ் மூலமாக பிரச்சனையை தீர்த்துக்க முடியலன்னா நான் வந்து சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தரேன். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. நீங்கள் வந்து எனக்கு பேர், ராசி, நட்சத்திரம் என்ன பிரச்சனைன்னு அனுப்பினீங்கனாக்கா நான் என்கிட்ட இருக்கிற எந்த ஆன்மீக பொருளாலும் உங்களை வந்து ஒரு நிலைமைக்கு, ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர முடியுங்கிறத சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சால் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.